தாய்ப்பால் சட்டவிரோதமாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய இடத்தில்
2, 3, 4, 5, 6 சார். 6. 31 பாக்ஸ். 6.
கொஞ்சம் கேப் பண்ணானா?
நீங்க என்ன ஒன்று விட்டு விட்டு தான் நேற்று நான் இந்த மாதிரி திருப்பி திருப்பி இருப்பாங்க. எல்லாம் நல்லா ஏமாற மாட்டேங்க.
கொஞ்சம்
வா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் என்ன பண்றது சொல்லுங்க. வா, பின்னாடி வா. நான் இது மட்டும் எப்படி வரும் சொல்லிட்டு.
நேரடியாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் தலைமையில் அதிகாரிகள் நேரடியாக வந்து இங்கு ஆய்வு நடத்துகிறார்கள். அதில் சட்டவிரோதமாக
அப்ப அவரை மறைச்சிடலாம்.
போலாமா? இன்னைக்கு சென்னையில அரும்பாக்கத்துல வந்து ஒரு பார்மக்யூட்டிஸ்ல வந்து தாய்ப்பால் வந்து இந்த தாய்ப்பால் வந்து விற்பனை செய்யப்படுவதாக எங்களுக்கு வந்து தகவல் வந்தது. இது ஏற்கனவே அன்னைக்கு ஏற்கனவே நடந்த இது தொடர்ச்சியான நடவடிக்கை தான் உணவு பாதுகாப்புத்துறை நாங்கள் இப்போ எடுத்துக்கிட்டு வர்றோம். ஸோ அது பிரகாரம் பார்த்தோம்னா FSSI வந்து தாய்ப்பால் எந்த ரூபத்திலையும் விற்கக்கூடாது அப்படின்றது வந்து தெளிவான ஒரு வந்து ஜிஓ கொடுத்துருக்காங்க. அதை மீறி இவங்க வந்து வித்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 380 பாட்டில் பக்கமாக நம்ம வந்து இந்த மில்க் வந்து கைப்பற்றியிருக்கோம். ப்ளஸ் வந்து இது தாய்ப்பாலை வந்து சேசட் வடிவிலையும் இவங்க கொடுத்துருக்காங்க. அந்த சேசட்டும் நாங்கள் எல்லாத்தையுமே நான் கைப்பற்றிருக்கேன். இந்த பொருட்களிலிருந்து நாங்கள் நிறைய சாம்பிள்ஸ் எடுக்கிறோம். சாம்பிள்ஸ் எடுத்து அனுப்ப போகிறோம். அந்த சாம்பிள் அடிப்படை அதோட ரிசல்ட்டின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவங்க மேலே வந்து கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும். ஸோ இவங்ககிட்ட எக்ஸ்பிளனேஷனும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஸோ அந்த சீசர் மேக்ஸர் கொடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து இந்த சீஸ் பண்ணி நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். ஸோ இது போல் சென்னையில் வேறு எங்கே இருந்தாலுமே இந்த மாதிரி பாட்டில் அடைக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டால் அது வந்து 100% வந்து குற்றம். அதுக்கு மேலே வந்து உணவு பாதுகாப்புத்துறை நடவடிக்கை இருக்கும். இன்றைக்கி நான் வந்து பார்த்தப்போ இந்த சேசெட்டில் வந்து எங்களோட FSSI norms பிரகாரம் எந்த எங்களோட லைசன்ஸும் கிடையாது, எதுவுமே இல்லை. ஸோ இது எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து தவறுதலாக வச்சுருக்காங்க. அதனால் இவங்க இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து இப்போ கைப்பற்றிக்கிறோம். ஸோ இவங்க மேலே இந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் நாங்கள் இது பண்ணிடுவோம்.
சார், தாய்ப்பாலை பவுடரா மாத்துறது இந்த ப்ராசஸ் எப்படி சார்? இது வந்து அதை பத்தி சொல்லுங்க சார். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம கைப்பற்றி இருக்க மாதிரி தான் முதல்.
இல்லை, இதுதான் முதல் வாட்டி பார்க்குறோம். நம்ம வந்து பேக் முதல்ல வந்து பாட்டிலில் மாதிரி பார்த்தோம். இப்போ தான் இங்கே பார்த்தோம்னா புதுசாக பேக்கெட்டில் சேசெட்டில் போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சேசெட்டில் போடுறப்போ வந்து இப்போதான் முதல்ல நம்ம கைப்பற்றிருக்கிறோம். இதுதான் இது எல்லாமே நம்ம வந்து நம்ம லேப் டெஸ்ட் பண்ணோம்னா தெரியும் அதில் என்னென்ன கலந்துருக்காங்கன்னு. நியூட்ரிஷன் ஃபேக்ட், ஏன்னா அந்த அந்த லேபிளில் வந்து அவங்க போட்டிருக்காங்க நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட்ஸ் are added அப்படின்னு சொல்லியிருந்தனாவே கண்டிப்பாக அதில் வந்து எங்களோட எஃப்எஸ்எஸ்ஐயோட லைசன்ஸ் நம்பர் வேணும். ஸோ நீங்கள் பார்த்துப்பீங்க நேரில் இது எங்களோட எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே நம்ம வந்து வாய் வழியாக எடுக்கும் பொழுது அது வந்து உணவாக கன்சிடர் பண்ணுவோம். அப்போ வந்து பார்த்தோம்னா அந்த எஃப்எஸ்எஸ்ஐயோட எங்கள் நாம்ஸ் பிரகாரம் அவங்க இருக்கணும். நியூட்ரிஷன் ஆட் பண்ணாலும் சரி, எது பண்ணினாலும் சரி, அவங்க வந்து அதுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து எங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு பிறகுதான் அவங்க வந்து மார்க்கெட்லேயே விற்கணும். இப்போ நீங்கள் பார்த்துப்பீங்க எவ்வளோ கிடையாது, ஒரு பாட்டிலே கிட்டத்தட்ட 2 டைப் ஆஃப் பாட்டில்ஸ் அவங்க கொடுக்குறாங்க. ஒரு பாட்டில் பார்த்தீங்கன்னாவே கிட்டத்தட்ட 1230 ரூபா, இன்னொரு 900 ரூபாய் அப்படின்னு ரெண்டு வகையாக இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க என்னன்றதெல்லாம் இந்த நம்ம லேப் ரிசல்ட் வந்துன்னா கண்டிப்பாக தெரியும். ஸோ இது போல் வந்து தடை செய்யப்பட்ட பொருள் எங்கே இருந்தாலுமே சென்னை முழுக்க இருந்தாலும் கண்டிப்பாக உணவு பாதுகாப்புத்துறை அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
சார், யார் யார்கிட்ட எல்லாம் அந்த தாய்ப்பாலை பெற்றிருக்காங்க?
பால் எங்க இருந்து கொண்டு வர?
குறிப்பா ஒரு வருஷம் கெட்டு போகாது அப்படின்றதையும் அதுல குறிப்பிட்டிருக்காங்க அந்த லேபிள்ல. அந்த மாதிரி இருக்கா சார்?
இல்லை, இப்போதான் நம்ம இதோட சீரியஸ்னஸ் வந்திருக்குது. இப்போ ஏன்னா நமக்கு வந்து எஃப்எஸ்எஸ்ஐ வந்து தடை உத்தரவு பார்த்தீங்கன்னா இப்போ தான் மே மாதம் வந்து உங்களுக்கு தெரியும், இப்போதான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகுதான் நம்ம வந்து இந்த ஸ்டெப்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ ஒரு வருஷத்துக்கு அளவுக்குள்ள இதில் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இதில் ஏதாவது சம்திங் அவங்க ஆட் பண்ணணும், ப்ரிசர்வேட்டிவ் ஏதாவது ஆட் பண்ணுறாங்களா என்ன கண்டிப்பாக நமக்கு தெரியாது. இது நம்ம லேப் மூலியமா மட்டுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா ரொம்ப சிரமம் தான்.
சார், எவ்வளவு நாளா இதை நடத்திட்டு இருக்காரு? அது எதனா முதல் கட்ட தகவல் எதனா கிடைச்ச விசாரணையில எதனா தெரிஞ்சதா?
அதுதான் இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இவங்க இனிமேட்டு தான் விசாரிக்க போறோம். இப்போதான் நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
சார், எப்படி தாய்ப்பால் அவங்களுக்கு கிடைக்குது, எந்த வகையில அவங்களுக்கு கிடைக்குது, எப்படி வாடிக்கையாளர்கள்கிட்ட கொண்டுட்டு போய் எப்படி சேர்க்கிறாங்க அப்படின்றது?
இல்லை, இது வந்து இவங்க வந்து இவங்களா டைரக்டா பண்ணல. இது வந்து கர்நாடகாவில் ஒரு பிரபலமான ஒரு நிறுவனம் வந்து என்ன பண்றாங்க, தாய்ப்பால் வந்து அவங்ககிட்ட சேகரிக்கிறாங்க. அவங்க வந்து அங்க வந்து ப்ராசஸ் பண்ணி இது மாதிரி பேக்கெட்ல டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ்ல போட்டு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அந்த கம்பெனி மேலேயும் நாங்கள் வந்து எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்கோம். அவங்களும் வந்து அவங்க வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும். இல்லைன்னா அவங்க மேலேயும் வந்து வந்து எஃப்எஸ்எஸ்ஐ நாம்ஸ் பிரகாரம் அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
இவங்க இப்போ டிஸ்ட்ரிபியூட்டரா சார்?
இப்ப இந்த குறிப்பிட்ட அந்த ஃபார்மா டிஸ்ட்ரிபியூட்டர்
இவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட்டர், இவங்க
டிஸ்ட்ரிபியூட்டர்.
இவங்களுக்கு சீல் வைக்க போறோம், இவங்களுக்கு எதுவும் சீல் வைக்க போறோமா?
மேனுஃபேக்சர் கிடையாது.
ஏன்னா கடந்த காலங்களில் மாதவரத்துல சீல் வச்சிருந்தோம்.
இப்போ
இந்த மாதிரி.
அதுக்கடை இது வந்து இது ஃபார்மசூட்டிகல்ஸ்க்கு இவங்க தனியாக வச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்த ப்ராடக்ட்ஸ் மட்டும் நம்ம இப்போ எடுத்துட்டு இந்த ப்ராடக்ட்ஸ்க்கு உண்டானதுல அதே ஃப்ரீசர்லேயே போட்டு நாங்கள் வச்சுட்டு சீல் பண்ணுறோம். ஸோ சீல் பண்ணிட்டு அவங்க எக்ஸ்பிளனேஷன் சரியில்லை அப்படின்னு அவங்க நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவோம். அவங்க எக்ஸ்பிளனேஷன் கரெக்டாக இருந்ததுன்னா நாங்கள் பார்ப்போம். ரிப்போர்ட்டும் கரெக்டாக இருக்குது, இது பிரகாரம் இருந்ததுன்னா அவங்க மேலே எந்த நடவடிக்கை இல்லை. இதில் ஏதாவது தவறும் பட்சத்தில் அவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும்.
சார், மாதவரத்துல வந்து கைப்பற்றப்படும் போதே அந்த உரிமையாளர் வந்து அவர் மேல வழக்கு பதிவு பண்ணல, போலீசாருக்கும் இவங்களுக்கும் பெரிய குழப்பம் இருக்கு உணவு பாதுகாப்பு துறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் எழுந்திருந்தது.
பிரபல வரி.
நீங்க எப்படி நடவடிக்கை எடுக்க போறீங்க?
அம்மா, இதில் வந்து எந்த விதமான உங்களுக்கு வந்து it's direct licence இருக்குதா இல்லையா, இருக்குதுன்னா எஃப்எஸ்எஸ்ஐ நாம்ஸ் பிரகாரம் இருக்காங்களா இல்லையா. இப்போ இதுதான்
கேமரா பார்த்து பேசுங்க சார், தயவு செஞ்சு.
டைரக்டா இப்போ வந்து நம்ம வந்து அந்த கான்ட்ரவர்சிக்கு நம்ம போக வேண்டாம். இவங்க மேல நான் வந்து டைரக்டா நடவடிக்கை எடுக்கப்படும். உணவு பாதுகாப்பு துறை பிரகாரம் கண்டிப்பாக இவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும். இதுல வந்து சந்தேகமே வேண்டாம். ஏன்னா எங்க நாம்ஸ் பிரகாரம் நாங்க இந்த டெஸ்ட்டுக்கு அனுப்பி இந்த டெஸ்ட் லேப் என்ன வருது அப்படின்ற பொறுத்து தான் இருக்கு. இதுல வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல, இவங்க மேல நடவடிக்கை கிடையாது. இங்க யாரு தவறு செஞ்சாலுமே கண்டிப்பாக உணவு பாதுகாப்பு துறை நடவடிக்கை எடுக்கும். அதுல எந்த விதமான ஐயமும் வேண்டாம்.
சார், இவங்க வந்து நிறைய மருத்துவமனைகளுக்கு கொடுத்துருந்தா சொல்றாங்க. பாலை வந்து நிறைய மருத்துவமனைகளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. அங்கெல்லாம் ரைட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இதான் இப்போ அதுக்கு தான் அடுத்த ஸ்டெப் நாங்கள் அங்கே தான் போயிட்டு இருக்கிறோம். அடுத்த ஸ்டெப் நாங்கள் அங்கே தான் போகிறோம். எல்லாமே இந்த லிஸ்ட் எடுத்துட்டோம், இவங்க எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட் பிரகாரம் நாங்கள் வந்து எல்லாமே இது அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போய் இது வியாபாரம் பண்ணுறாங்களா என்னன்றது நாங்கள் பார்ப்போம்.
இவங்க சென்னை முழுவதும் வந்து மருத்துவமனைக்கு நிறைய வித்திருக்காங்க.
நிறைய மருத்துவமனைக்கு இவங்க வந்து சப்ளை பண்ணியிருக்கதா எனக்கு தெரியுது. நம்ம பண்ணிக்கலாம் அது. Okay, thank you.
Okay.